ஜெய் சீதாராம். இன்று செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை பற்றிய பிரார்த்தனை மாலை இரண்டு பதிகங்கள் அடியேன் சேவிக்கிறேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் சஷ்டியிலும் கிருத்திகை நட்சத்திரம் வரும் காலங்களிலும் இந்த பிரார்த்தனை மாலையை அழகாக சேவித்தால் முருகனினுடைய முழுமையான அருளை நம்மால் பெற முடியும். வாழ்க வளமுடன். சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் திகழ் கடப்பந்தார் கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரை தாள்களும் ஓர் கூர் கொண்ட வேலும் மயிலும் நற்கோழிக் கொடியும் அருட்கார் கொண்ட வன்மை தணிகாச்சலமும் என் கண்ணுற்றதே. வேல் கொண்ட கையும் விரல் கொண்ட தோளும் விலங்கு மயில் மேல் கொண்ட வீரும் மலர்முகம் ஆறும் விரை கமல கால் கொண்ட வீரக் கழலும் கண்டால் அன்றி காமன் எய்யும் கோல் கொண்ட வன்மை ஆறுமோ தணிகை குருபரனே.